அவர்கள் சென்று சூனியத்தில் வல்லவர்களை எல்லாம் உம்மிடத்தில் கொண்டு வருவார்கள் என்று கூறினார். அவ்வாறே ஃபிர்அவ்னிடத்தில் சூனியக்காரர்கள் வந்தார்கள். அவர்கள், நாங்கள் மூசாவை வென்றுவிட்டால் நிச்சயமாக எங்களுக்கு அதற்குரிய வெகுமதி கிடைக்கும் அல்லவா என்று கேட்டார்கள். ஆம், உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். இன்னும் நிச்சயமாக நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்களாகி விடுவீர்கள் என்று ஃபிர்அவ்ன் கூறினான். மூசாவே, முதலில் நீர் எறிகிறீரா அல்லது நாங்கள் எரியட்டுமா என்று கேட்டனர். அதற்கு மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் முதலில் எரியுங்கள் என்று கூறினார். அவ்வாறே அவர்கள் தம் கைத்தடியை எறிந்தார்கள். மக்களின் கண்களை அது வயப்படுத்தியது. மகத்தான சூனியத்தை செய்தனர். அப்பொழுது நாம் மூசாவே, நீர் உம் கைத்தடியை எறியும் என அவருக்கு அறிவித்தோம். அவ்வாறு அவர் எரியவே அது பெரிய பாம்பாகி அவர்கள் சூனியத்தால் கற்பனை செய்த யாவற்றையும் விழுங்கிவிட்டது. இவ்வாறு உண்மை உறுதியாகிற்று. அவர்கள் செய்த சூனியங்கள் யாவும் வீணாகிவிட்டது. அங்கேயே அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அன்றியும் அந்த சூனியக்காரர்கள் சிரம் பணிந்து, அகிலங்களின் இறைவன் மீது நிச்சயமாக நாங்கள் ஈமான் கொண்டோம், அவனே மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் இறைவன் என்று கூறினார்கள். உடனே ஃபிர்அவ்ன், நான் உங்களுக்கு அனுமதி அளிப்பதற்கு முன்பாகவே அவரை நம்பிவிட்டீர்களா? நிச்சயம் உங்களை மாறுகால் மாறுகை வாங்குவேன் என்றான். அதற்கவர்கள், இறைவா, எங்களுக்கு பொறுமையை தருவாயாக என்றனர். ஃபிர்அவ்னின் சமுதாயத்திற்கு பல சோதனைகளை அல்லாஹ் அனுப்பினான். கடுமையான பஞ்சம், கூட்டம் கூட்டமாய் தவளைகள், பேன், இரத்தம், இப்படி பல சோதனைகளை இறக்கினார். இறுதியில் ஃபிர்அவ்ன் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம், எங்களை விட்டு இந்த தீங்கினை நீர் நீக்கினால் இஸ்ராயில் மக்களை உம்முடன் அனுப்புவோம் என்றான். வேதனையும் நீங்கியது. இரவில் மக்களை வெளியேற்றுமாறு அல்லாஹ் அறிவித்தான். நீங்கள் ஃபிர்அவ்னால் பின்தொடரப்படுவீர்கள் என்றும் அறிவித்தான். இரவில் எகிப்தை விட்டு மக்கள் வெளியேறினர். காலையில் ஃபிர்அவ்ன் அவர்களை பின்தொடர்ந்தார். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் இருப்போரும் செல்லும் போதே கடல் குறுக்கிட்டது. நாம் நிச்சயம் பிடிக்கப்பட்டு விடுவோம் என்று மூசாவின் சகாக்கள் கூறினர். அவ்வாறில்லை, நிச்சயம் இறைவன் என்னுடன் இருக்கின்றான், அவன் வழிகாட்டுவான் என்று மூசா கூறினார். பின்பு உமது கைத்தடியை கடலில் அடிப்பீராக. உடனே அது பிளந்து ஒவ்வொரு பிளவும் மலை போல் ஆனது. அதன் வழியாக மக்கள் கடந்து சென்றனர். ஃபிர்அவ்ன் அந்த கடலுக்குள் புகுந்தான், பின்தொடர்ந்தான். அதில் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடன் உள்ளவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றினான். பின்னர் ஃபிர்அவ்னும் அவனது படையினரும் கடலால் மூழ்கடிக்கப்பட்டார்கள். இறுதி தருவாயில் ஃபிர்அவ்ன் நம்பிக்கை கொண்டான். ஆனால் உயர்ந்தோன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை.